Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு money saving challenge தான் பார்க்க போகிறோம். இந்த 2024ல இருந்து நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போது நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேமிப்பை தான் பண்ணணும். நம்ம பண்ணுற மணி சேவிங் சேலஞ்சஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கலாம். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட மணி சேவிங் சேலஞ்சஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட் பண்ணாமல் அதை பாதியிலேயே விட்டுறக்கூடாது. ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதை முழுசாக முடிக்கிற வரையும் நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். ஆனால் மணி சேவிங் சேலஞ்சஸ்ல பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட 5 ரூபாய் இருந்தால் அதை எப்படி நம்ம 50 லட்சமாக மாத்துறது ஒரு சில வருஷங்கள அப்படின்றதான் காட்ட போறேன் உங்களுக்கு. How to save 5 rupees and earn 50 lakhs. ஒரு money saving tips and tricks இதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களோட கோலை வந்து செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தெரியும். எப்பவுமே நம்ம தங்கம் வாங்குறோமா இல்லை நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறோமா இந்த மணி சேவிங் சேலஞ்சஸ்ல அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ மாசம் மாசம் ஒரு மணி சேவிங் சேலஞ்ச் பண்றோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க போறோமா இல்லை நம்ம வீட்டுக்கு தேவையான செலவுகளை பார்க்க போறோமா இல்லை ஒரு தங்கம் வாங்கி வைக்க போறோமா அப்படின்றத பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் மணி சேவிங் சேலஞ்சஸை பார்க்கணும். இந்த மாசம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் வந்து யாருக்காச்சும் பர்த்டேவா இருக்கலாம், இல்லை ஒரு வெட்டிங் டே ஆனிவர்சரியா இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கலாம். அதுக்கெல்லாமே மொய் பணமா தேவைப்படும் நமக்கு, அப்படி இருக்கலாம். இல்லை யாருக்காச்சும் தங்கம் வைக்க வேண்டியது மொய்யா வைக்க வேண்டிய விஷயங்களா இருக்கலாம். எல்லா விஷயத்துக்கும் நமக்கு தேவையானது பணம். அந்த பணம் எப்படி வரும்? நம்ம மணி சேவிங் சேலஞ்சஸ் பண்ணோம், விடாம கண்டினியூஸா பண்ணோம் அப்படின்னா அந்த பணம் நம்ம கையில இருக்கும், நம்மவும் சேமிக்க ஆரம்பிப்போம். இந்த எல்லா விஷயத்துக்கும் நமக்கு கஷ்டமா தெரியாது. தங்கம் வாங்குறதும் நமக்கு சுலபமா தெரியும். இதை வந்து நீங்க டெய்லி சேவிங்ஸா எடுத்துக்கோங்க, மணி சேவிங் சேலஞ்சஸா எடுத்துக்கோங்க, உண்டியல் சேமிப்பா பண்றதா இருந்தாலும் பண்ணுங்க. ஆனா நம்ம இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா நமக்கு லாபம் கிடைக்கும். மாசம் மாசம் இந்த உண்டியல் சேவிங்ஸா நீங்க ஓப்பன் பண்ணி நீங்க எதுல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம இப்போ ஒரு மாசத்துக்கு 30 நாள் இருக்கு, ஒரு மாசத்துல 4 வாரம் இருக்கு, ஒரு வாரத்துல 7 நாட்கள் இருக்கு. இந்த 7 நாட்களும் நம்ம எப்படி சேமிக்க போறோம் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ண போறேன். சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, 5 ரூபாய் சேமிக்கிறது நமக்கு ஒரு பெரிய கஷ்டமா தெரியாது. நம்ம ஏதோ ஒரு தேவையில்லாத செலவு பண்றோமோன்னு நினைச்சு கூட இந்த சேமிப்பை நீங்க பண்ணி வச்சா போதும், நமக்கு தாராளமா நிறைய பணம் கிடைக்கும். இப்போ நான் பாத்தீங்கன்னா 10 10 நாளா எடுத்து சொல்ல போறேன். வாரம் வாரம் நீங்க சேமிச்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தொகை வரும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். மாசம்னா நீங்க எவ்வளவு எடுத்து வைக்கணும் அப்படின்றதையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு நாளுக்கு பாத்தீங்கன்னா 5 ரூபாய் எடுத்து போறீங்க. ஃபர்ஸ்ட் நாளுக்கு 5 ரூபாய், ரெண்டாவது நாளுக்கு 10 ரூபாய், மூணாவது நாளுக்கு 15 ரூபாய். ஏன்னா 5 + 5 10, 10 + 5 15, 15 + 5 20. நாலாவது நாள் 20 ரூபாய், அஞ்சாவது நாள் 25 ரூபாய், ஆறாவது நாள் 30 ரூபாய், ஏழாவது நாள் 35 ரூபாய், எட்டாவது நாள் 40 ரூபாய், ஒன்பதாவது நாள் 45 ரூபாய், பத்தாவது நாள் 50 ரூபாய். இந்த 10 நாளைக்கு நீங்க எடுத்து வைக்க போற தொகை பாத்தீங்கன்னா 275 ரூபாய் தான் நீங்க எடுத்து வைக்க போறீங்க. இந்த 10 நாளுக்கு நீங்க எடுத்து வைக்க போற தொகை 275 rupees தான் நீங்க எடுத்து வைக்கவே போறீங்க, சேவிங்ஸா பண்ண போறீங்க 10 நாளைக்கு. நம்ம டெய்லி ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னா நம்ம வீட்டு கேலண்டர் இப்போ வந்து ஜூலை மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது. ஜூலை மந்த்ல இருந்து 30 நாளுக்கு எழுதி வச்சுக்கோங்க. இந்த நாட்கள் கணக்கு பார்க்கும்போது கரெக்டாக 6 மணிக்கு சாமி கும்பிட்டு வருமா, உண்டியலில் போயிட்டு இந்த 10 ரூபாவோ 5 ரூபாவோ எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நீங்கள் ரேண்டம் சேவிங்ஸாக கூட பண்ணலாம். ஆனால் டெய்லி போட வேண்டிய காசை நீங்கள் கண்டிப்பாக போட்டாகணும். 10 நாளுக்கு 275 ரூபாய், 11வது நாள் 55 ரூபாய், 12வது நாள் 60 ரூபாய், 13வது நாள் 65 ரூபாய், 14வது நாள் 70 ரூபாய், 15வது நாள் 75 ரூபாய், 16வது நாள் 80 ரூபாய், 17வது நாள் 85, 18வது நாள் 90 ருபீஸ். 19th டே பார்த்தீங்கன்னா 95 ருபீஸ். 20வது நாள் 100 ரூபாய். ஒரு அடுத்த 10 நாளுக்கு நம்ம எடுத்து வைக்க போகிற தொகை 775 ரூபாய், 775 ருபீஸ் தான் எடுத்து வைக்க போகிறோம். புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 10 நாளுக்கு, அடுத்த 10 நாளுக்கு, அதுக்கு அடுத்த 10 நாளுக்கு தினசேமிப்பில் 21வது நாள் 105 ரூபாய், 22வது நாள் 110 ரூபாய், 23வது நாள் 115 ரூபாய், 24வது நாள் 120 ரூபாய், 25வது நாள் 125 ரூபாய். 5 ரூபாய் 5 ரூபாவை கூட்ட போகிறோம். 26வது நாள் 130 ரூபாய், 27வது நாள் 135 ரூபாய், 28வது நாள் 140 ரூபாய், 29வது நாள் 145 ரூபாய், 30வது நாள் 150 ரூபாய். அதுக்கு அடுத்த 10 நாளுக்கு நம்ம போட தொகை பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையும் நம்ம போட போகிற தொகை பார்த்தீங்கன்னா 1275 ரூபாய் தான் போட போகிறோம். பார்த்துக்கோங்க, 10 நாளைக்கு நம்ம சேமிக்க போகிற தொகை. இப்படி நம்ம சேமித்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 10 நாளைக்கு 275 ரூபாய், அதுக்கு அடுத்த 10 நாளைக்கு 775 ரூபாய், 775 ருபீஸ். அதுக்கு அடுத்த 10 நாளுக்கு 1275 ரூபாய், 1275 ருபீஸ். அப்போ 30 நாளுக்கு நம்ம சேமிக்க போகிற தொகை 2325 ரூபாய் சேமிக்க போகிறோம். பாருங்க எவ்வளோ பெரிய தொகை. இதனால நம்ம எவ்வளோ தங்கத்தை வாங்க முடியும், எப்படி ஒரு 50 லட்ச ரூபாய் சேமிக்க முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இதுவே நீங்கள் வார சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் 7 நாள் 7 நாள் கணக்கில் போடுவோம். அப்போ 140 ரூபாய் ஒரு வாரத்துக்கு எடுத்து வைக்கணும். இன்னொரு வாரத்துக்கு 385 ரூபாய், 385 ருபீஸ் இன்னொரு வாரத்துக்கு எடுத்து வைக்கணும். மூணாவது வாரம் பார்த்தீங்கன்னா 630 ரூபாய், 630 ருபீஸ் எடுத்து வைக்கணும். நாலாவது வாரம் பார்த்தீங்கன்னா 875 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். First week 140, second week 385, third week 630, fourth week 875. லாஸ்ட்டாக 29 30வது நாள் 2 நாளைக்கு மட்டும் 295 ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த மாசத்தோட சேமிப்பு 2325 ரூபாய். மாத சம்பளம் வாங்குறவங்க நீங்கள் டெய்லி எக்ஸ்பென்சஸாக நடிச்சு இதை சேமிக்கலாம். இல்லை வாரம் வாரம் உங்களுக்கு கையில் அமௌண்ட் வரும் அப்படின்னா இந்த மாதிரி சேமிக்கலாம். இல்லை மாதம் நான் எடுத்து வச்சுக்கிறேன் 2325 ரூபாய், 2325 ருபீஸ்னா மாத சம்பளம் வாங்குறவங்க இந்த அமௌண்ட்டையும் எடுத்து வைக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வருஷம் இதே உண்டியல் சேமிப்பா இந்த 2325 ரூபாய் சேமிக்கிறீங்க, 12 மாதம் ஒரு வருஷம் சேமிக்கிறீங்க அப்படின்னா 27,090 ரூபாய் சேமிப்பீங்க. 27,900 ருபீஸ் நீங்கள் சேமிப்பீங்க. இரண்டாவது வருஷம் 55,800 ரூபாய் சேமிப்பீங்க. உண்டியல் சேமிப்பா பண்ணனா 55,800 வரும் உங்களுக்கு. இதுவே 3 வருஷம் கழிச்சு 83,700 ரூபாய், 83,700. இதுவே 4 வருஷம் கழிச்சு 1,11,600 ரூபாய், 1,11,600 ருபீஸ் நம்ம சேமிச்சிருப்போம். இது வந்து உண்டியல் சேமிப்பா இருந்தால் பணத்தோட மதிப்பு வந்து அப்படியே தான் இருக்க போது, ரெட்டிப்பாக போறது கிடையாது. நம்மளும் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து ஒரு 4 வருஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா பெரிய அமௌண்ட்டாக நமக்கு தெரியாது. அப்போ நம்ம இந்த அமௌண்ட்டை எப்படியெல்லாம் சேமிக்கலாம், உண்டியல் சேமிப்பா தவிர வேற எப்படி சேமிக்கலாம் நம்ம?
இதுவே நீங்கள் ஷார்ட் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ரெக்கரிங் டெபாசிட்ல போட போறீங்க, ஒரு 5 வருஷம் இந்த 2300 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படின்னா இந்த 2300 ரூபாய் 5 வருஷத்துலேயே மெச்சூரிட்டி ஆகிடும். அப்போ நமக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க? 1,38,000 ரூபாய் தான் நீங்கள் வந்து பணமாக கட்டியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு வட்டி பார்த்தீங்கன்னா 25,279 ரூபாய் கிடைக்கும். 5 வருஷத்துக்கு 25,000 ரூபாய் வட்டி கிடைக்கும். மொத்தமாக உங்களுக்கு கிடைக்கும் பணம் பார்த்தீங்கன்னா 1,63,279 ரூபாய், 1,63,279 rupees. அங்கே 4 வருஷம் முடிவுலையும் 1,11,000 ரூபாய் இருக்க போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துலேயே 1,63,000 ரூபாய் வட்டி ஒரு 25,000 ரூபாய் கிடைக்க போகுது. ஏன்னா அங்கே உண்டியல் சேமிப்பில் நமக்கு எந்த வட்டியும் கிடைக்காது, அந்த பணம் போட்டபடி போட்டதாகவே இருக்கும். ஒரு ஷார்ட் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் போகலாம். இப்போ லாங் டைமாக அவங்க வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்கா, அவள் கல்யாணத்துக்குள்ளே எனக்கு ஒரு பல்கான அமௌண்ட்டு கிடைச்சா நான் அவள் கல்யாணத்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சுகன்யா சமுர்த்தி SSA செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பண்ணலாம். இந்த 2300 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு நீங்கள் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 15 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டை வந்து 15 வருஷம் தான் கட்டுவீங்க. ஆனால் மெச்சூரிட்டி ஆகிறது பார்த்தீங்கன்னா 21 வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த பணம் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். உங்கள் பொண்ணுக்கு எப்போ 21 வருஷம் ஆகுதோ அப்போ தான் அந்த பணம் வந்து உங்கள் கையில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் கட்ட போகிறது பார்த்தீங்கன்னா 15 வருஷம் தான் கட்ட போறீங்க. அப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் நீங்கள் எவ்வளோ கட்டியிருப்பீங்க? இந்த 2300 ரூபாய் சேமிச்சிங்க அப்படின்னா 15 வருஷத்துக்கு 4,14,000 ரூபாய் சேமிச்சிருப்பீங்க. 4,14,000 நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. உங்களுக்கு வட்டி பாருங்க 8,61,608 ரூபாய் கிடைக்குது. 8,61,608 rupees வட்டி கிடைக்குது. நம்ம கிட்டத்தட்ட சேமிச்ச பணம் பார்த்தீங்கன்னா 12,75,608 ரூபாய், 12,75,608 rupees நம்ம வட்டி வந்து வட்டியோட அசலோட சேர்த்து நமக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல 12 லட்ச ரூபாய் கிடைக்குது. இதுவே நீங்க PPF public provident ஃபண்ட்ல போடுறீங்க இந்த 2300 ரூபாய் அப்படின்னா மெச்சூரிட்டி ஆகிறது 15 வருஷத்துலயே மெச்சூரிட்டி ஆகி நம்ம கையிலயும் 15வது வருஷமே கிடைச்சிடும். நம்ம செல்வமகள் சேமிப்பு திட்டத்துல எப்படி 4,14,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போமோ அதே அமௌண்ட் தான் பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட்லயும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம். நமக்கு வட்டி பார்த்தீங்கன்னா அங்க 8,61,608 ரூபாய் கிடைக்குது. 8 lakhs நமக்கு அங்க வட்டி கிடைக்குது. இங்க பார்த்தீங்கன்னா 3,11,806 ரூபாய் வட்டி கிடைக்கும். 3,11,806 rupees நமக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. கிட்டத்தட்ட அங்க பார்த்தீங்கன்னா 12,75,608 ரூபாய் நமக்கு கிடைக்கும். இங்க பார்த்தீங்கன்னா 7,25,806 ரூபாய் கிடைக்குது. 7,25,806 rupees நமக்கு இன்ட்ரெஸ்ட் பிளஸ் அசல் வட்டி ரெண்டு சேர்த்து இந்த அமௌண்ட் கிடைக்குது. பேருக்கு வந்து ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்றது பெரிய இன்ட்ரெஸ்டா இருக்காது. அவங்க வந்து தங்கத்துல தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க கோல்டு சிட்டா போட்டுக்கலாம். இந்த 2300 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு கோல்டு சிட்டா போட்டீங்க அப்படின்னா ஒரு 5ல இருந்து 4 கிராம் வரையும் நீங்க உங்களுக்கு தாராளமா சேரும். இல்ல மாசம் மாசம் நீங்க ஒரு கோல்டு காயின் வாங்குற ஆளா இருந்தீங்கன்னா 400 மில்லிகிராம் வரையும் நீங்க கோல்டு காயின் வாங்கி வச்சுக்கலாம். மாசம் மாசம் 400 மில்லிகிராம் அப்படின்னா ஒரு வருஷத்துல 5 கிராம் அப்படின்றது ஈஸியா சேமிச்சிருப்பீங்க. இதுவே 5 வருஷம் நீங்க சேமிக்கிறீங்கன்னா ஒரு 25 கிராம் வரையும் போடலாம். நான் வந்து ரேட் வந்து அதிகமா இருக்கும், அதனால ஒரு 23 கிராம் வரையும் போட்டிருக்கேன். இந்த 23 கிராம் நீங்க விற்கும் போது 7,000 ரூபாய் இருந்தா கூட ஒரு கிராமு உங்களுக்கு 1,61,000 வரையும் கிடைக்கும். 1,61,000 வரையும் நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாம்.
நீங்கள் வாங்கி வச்சிருக்க கோல்டு சீட்டில் வாங்கி வச்சிருக்க நகையாக இருந்தாலும் சரி, காயின்ஸாக இருந்தாலும் சரி, கோல்டு காயின்ஸாக இருந்தாலும் மாதம் மாதம் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தாராளமாக 1,61,000 ரூபாய் மேலே தான் கிடைக்கும், கம்மியாக கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் சேமிச்சுக்கலாம். கோல்டில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன்றவங்க இப்படி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபியில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த 2300 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு 18% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிற மாதிரி, 18% அப்படின்னா ஆவரேஜ் ஹை ரிட்டர்ன்ஸாக கிடைக்குது. சரிங்களா? ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடையாது, ஹை ரிட்டர்ன்ஸாக 18% வரையும் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் 20 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 5,52,000 ரூபாய் தான் நீங்கள் சேமிச்சிருப்பீங்க, பணமாக கட்டியிருப்பீங்க. ஆனால் வட்டி பாருங்க, 48,38,021 ரூபாய் கிடைக்குது. 48,38,021 rupees கிடைக்குது. கிட்டத்தட்ட 53 லட்சம் ரூபாய் நமக்கு வட்டி பிளஸ் அசலோட சேர்த்து நமக்கு கிடைக்கும் தொகை 53,90,021 rupees நமக்கு கிடைக்குது. 53 லட்சம் ரூபாய் நமக்கு பணமாக கிடைக்கும். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் 18% இன்ட்ரெஸ்ட்டு நீங்கள் பேங்க் மூலியமாக போகாமல் டைரக்டாக நீங்கள் போகிறீங்க. உங்களுக்கே எஸ்ஐபி பற்றி எல்லாமே தெரியும், டிமேட் அக்கௌண்ட்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்களே எல்லாத்தையுமே பண்ண போகிறீங்க, சேல்ஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பணம் வந்து தாராளமாக கிடைக்கும். லாஸ் இல்லாமல் இருந்து ஹை ரிட்டர்ன்ஸில் போட்டிருந்தீங்கன்னா இந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் வந்து ஒரு ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸில் தான் போட போகிறீங்க, 12% ரிட்டர்ன்ஸ் தான் போடுறீங்க. ஒரு ஆவரேஜாக இருந்தால் 12லேருந்து 15% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒரு 20 வருஷம் நீங்கள் போட போகிறீங்க அப்படின்னா இந்த 2300 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு அதே 5,52,000 ரூபாய் கட்டியிருப்பீங்க. ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ்ன்றதால அங்கே 48,000 ரூபாய் வட்டி கிடைக்கிற இடத்துல இங்கே 17 லட்சம் தான் கிடைக்குது. அங்கே 48 லட்சம் வட்டி, இங்கே 17,46,040 ரூபாய் கிடைக்குது. 17,46,040 rupees நமக்கு வட்டி கிடைக்கும். கிட்டத்தட்ட 22,98,040 ரூபாய் கிடைக்குது. 22,98,040 rupees நமக்கு ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் வச்சு கிடைக்குது. 22 லட்சம் 20 வருஷத்துக்குள்ள நமக்கு கிடைக்கும். இந்த 2300 ரூபாவை நீங்கள் ஒரு 10 வருஷம் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் 12% ரிட்டர்ன்ஸுக்கு அப்படின்னா 4,14,000 ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. 4,14,000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. 7,46,525 ரூபாய் உங்களுக்கு வட்டி கிடைக்கும். 7,46,525 rupees 10 வருஷத்துக்கு நான் சொல்கிறேன். மொத்தமாக கிடைக்கிறது தொகை பார்த்தீங்கன்னா 10 வருஷத்தில் 11 லட்சம் கிடைக்கும். 11,60,525 ரூபாய், 11,60,525 rupees கிடைக்கும் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் வச்சு. இதுவே உங்களுக்கு வந்து 18% ஹை ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும் தொகை 21,14,180 ரூபாய் கிடைக்கும். ஆவரேஜுக்கு 11 லட்சம் கிடைக்கும். ஹை ரிட்டர்ன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 21 லட்சம் கிடைக்கும். ஆவரேஜ்னா 12%, ஹை ரிட்டர்ன்ஸ்னா 18% வச்சு சொல்லியிருக்கேன். மாதிரி நீங்கள் 5 ரூபாய் சேமிச்சு உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு எது கரெக்டாக பெஸ்ட்டாக இருக்குமோ பாருங்க. மோஸ்ட்டாக உண்டியல் சேமிப்பு பண்ணுறீங்கன்னா மாதம் மாதம் உண்டியல் சேமிப்பு எடுத்துருங்க. அப்படி பண்ணுறதா இருந்தா இல்லை ஒரு வருஷம் முடிவிலேயே அந்த உண்டியல் சேமிப்பை எடுத்துருங்க. வேற ஏதாச்சும் இந்த 27,090 ரூபாய் நீங்கள் மகிழா சாமான் சேவிங் சர்டிஃபிகேட்ல கூட இல்லத்தரசிகள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு பல்கான வட்டி போட்டு ஒரு 2 வருஷத்துல அமௌண்ட் கிடைக்கும். அதனால உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த 5 ரூபாய் எடுத்து நீங்கள் ஆர்டி போட்டுக்கிறீங்களோ, இல்லை செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் போடுறீங்களோ, இல்லை பிபிஎஃப்ல போடுறீங்களோ, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் போட போறீங்களோ, இல்லை ஒரு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்கன்னா கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். பேர் வந்து money saving challenge கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 5 ருபீஸ்ல நம்ம எப்படி ஒரு 53 லட்சம் 50 லட்சம் வரையும் சேமிக்கலாம் அப்படின்றத உங்களுக்கு பிளானாக சொல்லியிருக்கேன். இதுல உங்க ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்க எந்த சேவிங்ஸ் பண்ணா உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த சேவிங்ஸை நீங்க ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.